நிறைய பேர் பார்த்தா இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிச்சிட்டு இருப்பீங்க, ஆனாலும் சக்சஸ் ஆயிருக்காது. காரணம் நம்பிக்கையின்மை. இதுதாங்க விஷயம். நம்பிக்கையோட நம்ம இந்த விஷயங்களை நம்ம முன்னெடுக்கும் போது கண்டிப்பா இது சக்சஸ் ஆகும். ஏன்னா ஆழ்மனதுக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்குங்க. இந்த ஆழ்மனதுகிட்ட எப்படி இந்த விஷயங்களை நம்மளால் கொண்டு போக முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே வரும் பொழுது அது ஆழ்மனம் அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க. வேதாத்ரி மகரிஷி அற்புதமா சொல்லுவாங்க, எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைத்தால் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும், இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும் அப்படிம்பார். அப்ப எந்த பொருளை, எந்த செயலை, எந்த குணத்தை நீங்க அடிக்கடி நினைக்கிறீங்களோ அப்ப அதனுடைய தன்மையாக நீங்க மாறி போவீங்க இல்லைங்களா? இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொடுக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட உங்களுடைய எண்ணத்துல இந்த விஷயங்களை விதைக்கும் பொழுது கண்டிப்பாக அதை ஆழ்மனம் அக்செப்ட் பண்ணிக்கும். இந்த ஆழ்மனம் தான் பிரபஞ்சத்தோட உயிர்கலப்பா இருந்து நம்மளுக்கு இந்த மாதிரியான செயல்களை நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிறதுக்கு உறுதுணையா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ஏற்கனவே அடிக்கடி சொல்றதான், இந்த பிரபஞ்சத்தோட அன்பும் கருணையுமா இருங்க. பிரபஞ்ச சக்தியோட அன்போட எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டி தியானம் ஒண்ணு நம்ம கொடுத்துருப்போம், அன்பு தியானம் அப்படின்ட்டு. இந்த வீடியோக்கு கீழே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். எல்லா வீடியோக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஏன்னா அந்த தியானம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இந்த பிரபஞ்ச சக்தியோட நம்ம உயிர்கலப்பாக இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களை அதுக்கப்புறம் நம்ம சொல்லும் பொழுது இதுக்கு அபரிதமான ஆற்றல் இருக்குங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் ஆறு மாசத்துலதான் கைகூடும் அப்படின்னா இந்த மாதிரி தியானம் பண்ணும் பொழுது, அதாவது இந்த பிரபஞ்ச சக்தியை அன்போடு உள்ள ஈர்த்து தவம் பண்ணும் பொழுது உங்களுக்கு இது ஒரு மாதத்திலேயே கை கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில விரைவாகவே ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால உணர முடியுங்க. சரிங்களா?